இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்றீரே, இன்றைக்கே தருவேன் என்று வாக்குரைத்தீரே. இழந்ததை திரும்ப தருவேன் என்று சொன்னீரே, இரட்டிப்பான பங்கையும் தந்திடுவாரே.
ஏசாயா 49வது அதிகாரம் அதனுடைய 23வது வசனம், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் தேவனிடத்திலிருந்து பதில் கடந்து வருவதற்காய் நீங்கள் காத்திருக்கலாம். உங்க வாழ்க்கையிலே எனக்கு இந்த காரியம் நடக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் காத்திருக்கலாம். காத்திருக்கிற நீங்கள் வெட்கப்படுவதில்லை என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். மிகவும் சோர்ந்து போயிருக்கலாம், மன உளைச்சலோடு கூட இருக்கலாம், ஏதோ ஒரு ஏக்கம் உங்க வாழ்க்கையில இருக்கலாம், ஏதோ இந்த காரியம் எனக்கு நடக்கவில்லையே என்கிற கலக்கம் கூட உங்க வாழ்க்கையில இருக்கலாம். எதற்கும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, எதற்கும் நீங்கள் அங்கலாய்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வார்த்தை உங்களை பார்த்துத்தான் சொல்லுகிறது. காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை. எதற்காக நீங்கள் காத்திருக்கிறீர்களோ, எந்த காரியம் எனக்கு நடக்க வேண்டும் என்று காத்திருக்கிறீர்களோ, இந்த லக்கை நான் அடைய வேண்டும் என்று காத்திருக்கிறீர்களோ, இந்த வழி எனக்கு திறக்க வேண்டும் என்று காத்திருக்கிறீர்களோ, எனக்கு திருமணம் நடக்க வேண்டும், நான் எதிர்பார்த்த வேலை எனக்கு கிடைக்க வேண்டும், என் குடும்பத்துல என் வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் கடந்து வர வேண்டும், எனக்கு ஒரு உயர்வு வேண்டும், மன நிம்மதி வேண்டும், என் வாழ்க்கையில ஒரு சமாதானம் வேண்டும், என் வியாதியிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை வேண்டும், இன்னும் அநேக காரியத்திற்காக நீங்கள் காத்திருக்கலாம். காத்திருக்கிற தேவ பிள்ளையே, நீ வெட்கப்படுவதில்லை. நீங்கள் வெட்கப்பட்டு போவதே இல்லை. ஆண்டவர் உங்களை வெட்கப்படுத்துகிற தெய்வம் அல்ல, உங்களை ஆசீர்வதிக்கிற தெய்வம், உங்களை நடத்துகிற தெய்வம், உங்களை மேன்மைப்படுத்துகிற தெய்வம். நிச்சயமாய் நீங்க காத்திருந்த காரியத்துல கர்த்தர் உங்களுக்கு வழி திறப்பார், நன்மையை செய்வார், ஒரு உயர்வை நீங்கள் பார்ப்பீர்கள். இந்த லக்கை அடையும்படி ஆண்டவர் உங்க வாழ்க்கையில வழி திறப்பார். நிச்சயமாகவே கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எனக்கு அன்பான ஆண்டவரே, ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளையும் உம்முடைய கரத்திலே நாங்கள் தருகிறோம். ஆண்டவரே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் அற்புதம் செய்யும். எத்தனையோ பேர் செபித்து கொண்டிருக்கிறாங்க. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் செபிக்கிற வேண்டிக் கொள்ளுகிற காரியத்துல நீர் உங்களுக்கு வழி திறங்கப்பா. காத்திருக்கிறாங்க ஆண்டவரே, உங்க வெட்கப்பட்டு போகாதபடி உங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. இதெல்லாம் காத்திருந்து செபிக்கிறாங்களோ அதிலெல்லாம் வழி திறக்கட்டும். ஆண்டவர் அற்புதம் செய்யும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.